Welcome to தமிழ் கணிதன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா நேர்மாறல், எதிர்மாறல், கலப்பு மாறல். அதாவது இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா direct proportion, indirect proportion and mixed proportion. So இந்த மூணு டாபிக் இருக்குது. ஆல்ரெடி நம்ம டைம் ஒன்று நம்ம பார்த்துருந்தோம், ஓகேங்களா? ஸோ அதனுடைய சப் டாபிக் தான் இந்த direct proportion, indirect proportion topics, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நேர்மாறல்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ நேர்மாறல்னா என்னன்னா பாருங்களேன், இதில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பொருளின் எண்ணிக்கை குறைந்தால் விலையும் என்னாகும்? குறையும். இப்போது ஒரு பேனாவின் விலை ஒரு பேனாவின் விலை 5 ரூபாய் அப்படின்னா 10 பேனாவின் விலை என்னவாகும்? 50 ரூபாய் ஆகும். அப்போது அதனுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா விலை அதிகரிக்கும், எண்ணிக்கை குறைஞ்சா விலையும் குறையும். ஸோ அந்த மாதிரி ரெண்டுமே அதிகரித்தாலோ அல்லது ரெண்டுமே குறைந்தாலோ அது வந்து பார்த்தோன்னா நேர்மாறல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதை தான் இங்கே எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஒரு பேனாவின் விலை 5 ரூபானா 10 பேனாவின் விலை என்னது? 50 ரூபாய் ஆகும். எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா என்ன ஆகுது? விலையும் அதிகமாகும். இது நேர்மாறல். ஓகே சார், அப்போ எதிர்மாறல்னா என்ன சார் அப்படின்னா, இப்போ நான் டைம் ஒன்று இருக்கு பாருங்களேன். இப்போ ஆட்கள் வந்து அதிகமானா ஒரு வேலையை வேகமாகவே முடிச்சிருவாங்க, கரெக்ட் தானே? இப்போ ஒரு ஆள் செஞ்சு செய்கிற வேலையை 100 ஆள் செஞ்சாங்கன்னா வேகமாகவே வேலையை முடிச்சிருவாங்களே. அப்போ ஆட்கள் அதிகமானாங்கன்னா நேரம் என்னாகும்? குறையும். அது வந்து பார்த்தோம்னா எதிர்மாறல். அதாவது ஒன்று அதிகமாச்சுன்னா ஒன்று குறையும், இல்லை ஒன்று குறைஞ்சா ஒன்று அதிகமாகும், ஓகேவா? ஆட்கள் குறைந்தா என்னாகும்? நாட்கள் அதிகமாகும். ஆட்கள் அதிகமானா நாட்கள் குறையும். இது வந்து பார்த்தோன்னா எதிர்மாறல், இன்டைரக்ட் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா எக்ஸாமில் கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டுமேவும் ஏன் சார்னா கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி டெட் எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. அதாவது நேர்மாறலோட மாறிலி அப்படின்னு கேட்டால் பார்த்தோன்னா, நேர்மாறலோட மாறிலி, அதாவது டைரக்ட் ப்ரொபோர்ஷனோட கான்ஸ்டன்ட் என்னன்னா எக்ஸ் பை ஒய். இது கேள்வியாக கேட்டிருக்காங்க, தியரியாக கேட்பாங்க, அதனால சொல்கிறேன் நான். நேர்மாறலோட மாறிலி என்ன? X by Y. எதிர்மாறலியோட மாறிலி எக்ஸ் இன்டு ஒய். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நேர்மாறலோட மாறிலி என்ன? X by Y. எதிர்மாறிலியோட மாறிலி எக்ஸ் பை ஒய், ஓகேவா? எதிர்மாறலோட மாறிலி என்ன? அது எக்ஸ் பை, சரி தவறாக சொல்லிட்டேன். நேர்மாறல் எக்ஸ் பை ஒய், எதிர்மாறல் எக்ஸ் இன்டு ஒய், ஓகேவா? ஓகே. ஸோ அடுத்து இப்போ சம்குள்ளே போகலாம். இப்போ டைரக்ட் நேர்மாறல்னா என்ன, எதிர்மாறல்னா என்ன நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, கரெக்ட் தானே? சரி ஓகே, பாருங்களேன். இதில் என்ன சொல்றாங்க, 24 பென்சில்களை 6 குழந்தைகளுக்கும் சமமாக பிரித்து கொடுக்கப்படுகின்றன. அதுபோல் கொடுத்தால் 18 குழந்தைகளுக்கு தேவையான பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்றாங்க. அதாவது இப்போ நான் பென்சில் நான் வச்சுக்கிறேன், இது பென்சில், இது குழந்தைகள் அப்படின்னு வச்சுக்கிறேன், ஓகேவா? 24 பென்சிலை எத்தனை பேர் கொடுக்க முடியும்? 6 பேருக்கு கொடுத்தா அடுத்து என்ன பண்ணுவாங்க, 18 குழந்தைகளுக்கு எத்தனை பென்சில் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எவ்வளவுன்னு தெரியாது, எக்ஸு.
கிளியரா புரியுதா? ஓகே, இப்போ இது நேர்மாறல் அப்படின்றதால இது எப்படி கேன்சல் பண்ணணும்னு சொல்றேன். ஏன்னா எதிர்மாறலுக்கு வேற மாதிரி கேன்சல் பண்ணணும், நேர்மாறலுக்கு வேற மாதிரி கேன்சல் பண்ணணும். கரெக்டா? ஓகே, நேர்மாறலுக்கு எப்படி கேன்சல் பண்ணணும் சார் அப்படின்னா, நீங்க இது ரெண்டையும் அடிச்சுக்கலாம், அல்லது இது ரெண்டையும் அடிச்சுக்கலாம், அல்லது இது ரெண்டையும் அடிச்சுக்கலாம், அல்லது இது ரெண்டையும் அடிச்சுக்கலாம். ஆனா கிராஸாக மட்டும் கேன்சல் பண்ணக்கூடாது, கிராஸாக வந்து பெருக்கணும். இது ரெண்டையும் பெருக்கணும், இது ரெண்டையும் பெருக்கணும். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பேசிக். ஓகேவா? நான் சொல்லிட்டேன். அடுத்த சமயம் நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போயிடலாம். ஓகே, இப்போ பாருங்களேன், நான் இது ரெண்டையும் அடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் 24 6 அடிக்கலாமா? பாருங்க, ஓர் 6 6, 4 6 24. சரியா? வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? கிராஸாக பெருக்கலாம். இங்கே 1 இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். இது ரெண்டு கிராஸாக பெருக்கினா எவ்வளவு? எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே 4 இருக்கும், இங்கே 18 இருக்கும். இது ரெண்டு கிராஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 72 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 72 பென்சில்கள். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, அடுத்த சம் பாருங்களேன். ஓகே, இதை பாருங்க. 15 அட்டைகளின் மொத்த எடை 50 கிராம் எனில் அதே அளவுடைய 2.5 கிலோகிராம் எடையில் எத்தனை அட்டைகள் இருக்கும் அப்படின்றாங்க. ஓகேவா? ஸோ இதில் பாருங்களேன், 18 அட்டையோட வெயிட்டு 50 கிராம் அப்படின்னா 2.5 கிலோ இருக்கணும்னா அட்டை என்னாகும்? அதிகமாகும்ல, கரெக்ட் தானே? அதனுடைய வெயிட் அதிகமாச்சுன்னா என்னாகும்? அதோட அட்டையோட எண்ணிக்கையும் அதிகமாகும். அப்போ இது நேர்மாறு தானே? கீழே புரிஞ்சுதா? ஸோ போன சமூகம் நான் சொல்ல மாட்டேன், அது நேர்மாறல எதிர்மாறல. பாருங்க, நேர்மாறல். ஏன்னா குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா, குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமானா பென்சிலும் அதிகமாக தேவைப்படும். கரெக்ட் தானே? அப்போ போன சம்மும் நேர்மாறல் தான். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நேர்மாறல்ன்றதால நம்ம எப்பயும் போல நம்ம அடிச்சுக்கலாம். பாருங்க, இது அட்டை, நான் எடைன்னு வச்சுக்கிறேன். இது அட்டை, இது எடை. எத்தனை அட்டை? 15 அட்டை 50 கிராம் அப்படின்றாங்க. இது 2.5 கிலோகிராம் தானே? 2.5 கிலோகிராம்ன்றது என்ன? 1 கிலோகிராம்ன்றது அளவு 1000 கிராம். ஓகே, நான் 1 கிலோன்றது 1000 கிராம். அப்போ 2.5 கிலோன்றது 2500 கிராம். நான் கிராமுக்கு மாற்றிக்கிறேன். ஸோ இப்போ 2500 கிராம் வந்து எத்தனை அட்டை தேவை தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுக்கலாமா? ஓகேவா? இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்க. இது இப்படி இப்படி அடிக்கலாம்ல, கிராஸாக மட்டும் தான் அடிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் நான். ஓகேவா? பாருங்க, இந்த 0க்கு இந்த 0 அடிச்சலாமா? அடுத்து ஓரஞ்சு 5 5 25, இங்கே 50ன்னு வந்துடும். வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பெருக்கிடுவோமா? 1 இன்ட்டு எக்ஸ் எவ்வளவு? எக்ஸு ஈக்குவல் டு 15 இன்ட்டு 50 எவ்வளவு? 750 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ 2500 கிலோகிராம் எடை வேணும்னா 750 அட்டைகள் நமக்கு தேவை. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்த சம் பார்க்கலாமா? பாருங்க, அன்பு இரு நோட்டு புத்தகங்களை 24க்கு வாங்கினார். அவர் அதே அளவுள்ள 9 நோட்டு புத்தகங்களை வாங்க எவ்வளவு பணம் தேவை அப்படின்றாங்க. 2 நோட்டு புத்தகம் வாங்குறது 24 ரூபா. அப்போ 9 நோட்டு புத்தகன்றப்போ நம்மளுக்கு என்ன ஆகும்? இன்னும் ரேட்டு அதிகமாக வேணும், அமௌண்ட்டு நம்மளுக்கு அதிகமாக வேணும். ஏன்னா 2 நோட்டு புத்தகத்துக்கு 24 ரூபானா 9 நோட்டு புத்தகத்துக்கு எவ்வளோ இன்னும் அமௌண்ட் அதிகமாகும்ல. அப்போ ரெண்டுமே அதிகமாகுது. அப்போ இது என்னது? நேர்மாறல் தான். ஓகேவா? பாருங்க, எங்கள் புத்தகம் நான் விலை கொடுத்துட்டேன். 2 புத்தகம் 24 ரூபா அப்படின்னா 9 புத்தகத்தோட விலை எவ்வளோ தெரியாது, எக்ஸ். எது தெரியாதோ அவனுக்கு நம்ம எக்ஸ் வைக்க போகிறோம், அவ்வளோதான்.
கிளியரா? இப்போ நம்ம அடிக்கலாம். கிராஸை மட்டும் அடிச்சக்கூடாதுன்னு நான் சொன்னேன் நான். ஓகேவா? இப்போ ரெண்டு பாருங்க, இந்த 2 24 அடிக்கலாமா? ஓ 2 2, இங்கே 12 2 24. வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? கிராஸாக பிரிக்கலாம். பாருங்க, இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே கிராஸில் 1 இருக்கும். 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு 9 இன்ட்டு 12. ஓகே தானே? 108 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ 108 ரூபா அவருக்கு தேவை. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு மகிழுந்து 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் 2 மணி 30 நிமிடங்கள். அதே மகிழுந்து 210 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன அப்படின்றாங்க. அப்ப நல்லா கவனிங்க ஒரே நிமிஷம். என்ன சார் அப்படின்னா இது நேர்மாறலாம் எதிர்மாறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நேர்மாறல். ஏன் சார் அப்படின்னா டிஸ்டன்ஸ் அதிகமாச்சுன்னா நம்ம டிராவல் பண்ணக்கூடிய டைம் என்ன ஆகும்? அதிகமாகும். கிளியரா புரிஞ்சுதா? நம்ம டிராவல் பண்ணக்கூடிய தூரம் அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? நேரமும் அதிகமாகும். அப்போ கண்டிப்பாக இது என்னது? நேர்மாறல் தான். எதிர்மாறல் வரும்பொழுது எப்படி அடிக்கணும்னு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகேவா? ஓகே பாருங்க. இப்போ நேரம் வந்து பார்த்தோன்னா நல்லா கவனிச்சுங்க, 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது 2 மணி 30 நிமிடம். அப்போ 1 மணி நேரம், ஏன்னா நிமிடத்துக்கு நான் மாற்றிக்கிறேன், 1 மணி நேரம்ன்றது 60 நிமிடம். ஓகே, நான் 60 நிமிடம். அப்போ 2 மணி 30 நிமிடம்னா எவ்வளவு? 120 ப்ளஸ் 30 எவ்வளவு? 150 நிமிடம். ஓகேவா? நேரம் பாருங்க, 150 நிமிடம். ஓகே, ஸோ எவ்வளோ தூரத்தை கடக்கிறது? 150 நிமிடத்துக்குள்ள 90 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறது. அப்படின்னா 210 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க எவ்வளோ நேரம் ஆகும் தெரியாது. என்ன பண்ணலாம்? எக்ஸ் வச்சுக்கலாம். கிளியரா? ஓகே, இப்போ நம்ம அடிக்கலாமா? பாருங்க, இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிடலாம். இரண்டு மூணால் அடிக்கலாமா? பாருங்க, 3 3 9, 7 3 21. அடுத்து இந்த 3 150 அடிக்கலாம். கிராஸை மட்டும் தான் அடிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் நான். ஓகேவா? 1 3 3, இங்கே 5 3 15 50 அப்படின்னு கிடைக்கும். இப்போ வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பிரிக்கலாமா? அங்கே பாருங்க, 1 இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே 50 இருக்கும், இங்கே 7 இருக்கும். ஸோ எவ்வளவு? 350. இது ரெண்டு பேருக்குண்ணா. ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்க, நேரம் வந்து பார்த்தோன்னா மணி நேரத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ண போறேன், இது 60ஆல் வகுத்துட்டா, ஏன்னா ஹவர்ஸ்க்கு மாத்திரம் நம்ம என்ன பண்ணணும்? 60ஆல் நம்ம டிவைட் பண்ணணும். கிளியராக புரிஞ்சுதா? ஓகே பாருங்க, ஓர் 60 60, இதை எத்தனை? 5 60 300 அப்படின்னு கிடைக்கும். மீதி எவ்வளோ இருக்கு? 50 இருக்கு. ஓகேவா? அப்போ 5 மணி 50 நிமிடம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும் ஆன்சர். கிளியராக புரிஞ்சுதா? 5 மணி 50 நிமிடம் அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ அடுத்து இதை பாருங்க. ஒரு அஞ்சல்காரர் 738 கடிதங்களை 6 மணி நேரத்தில் முகவரிப்படி பிரித்து விடுகிறார் எனில் அவர் 9 மணி நேரத்தில் எத்தனை கடிதங்களை பிரிப்பார் அப்படின்றாங்க. என்னன்னா ஒரு அஞ்சல்காரர் 738 கடிதத்தை 6 மணி நேரத்தில் என்ன பண்றாரு? முகவரிப்படி பிரிச்சுறாரு. அப்படின்னா 9 மணி நேரத்தில் எத்தனை கடிதங்களை பிரிப்பார் அப்படின்றாங்க. அப்போ கவனிங்க, 6 மணி நேரத்தில் 368 கடிதத்தை பிரிக்கிறாரு அப்படின்னா 9 மணி நேரத்தில் இன்னும் அதிகமான கடிதங்களை பிரிச்சிருப்பார். ஓகேவா? நேரம் அதிகமாச்சுன்னா என்ன என்னது, கடிதங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகும். ஓகே தானே? பிரிக்கிற எண்ணிக்கை அதிகமாகும். அப்போ கண்டிப்பாக அது நேர்மாறல் தான். எப்பயும் போல நம்ம போட்டுடலாம். பாருங்க, கடிதம் நேரம் 738 கடிதத்தை 6 மணி நேரத்தில் பிரிச்சா 9 மணி நேரத்தில் எவ்வளோ கடிதம் தெரியாது, எக்ஸு. இப்போ நம்ம அடிக்கலாம். 6 9 அடிக்கலாமா? 3 நாள் அடிக்கலாமா? பாருங்க, 2 3 6, இங்கே 3 3 9. ஓகேவா? அதுக்கு தான் அந்த லைன் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? அடுத்து 2 738 அடிக்கலாம். பாருங்க, ஓ 2 2, இங்கே பாருங்க 3 2 6, மீதி 1, 6 2 12, மீதி 1, 9 2 18. இப்போ வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்புறம் நான் கிராஸாக பிரிக்கிறலாம். இங்கே 1 இருக்கும், இங்கே எக்ஸ் இருக்கும். 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு 3 இன்ட்டு 369 எவ்வளோனா 1107 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது அவர் 1107 கடிதங்களை பிரித்திருப்பார். கிளியரா? ஓகே, சரி, ஓகே. ஆறாவது சம் பார்க்கலாம். ஒரு இருசக்கர வாகனம் 100 கிலோமீட்டர் தொலைவை கடக்க 2 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுகிறது எனில் 250 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க தேவையான பெட்ரோல் அளவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? நல்லா கவனிங்க, நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமாச்சுன்னா பெட்ரோலும் என்ன ஆகும், அதிகமாக தேவைப்படும். கரெக்ட் தானே? அப்போது டிஸ்டன்ஸ் அதிகமாச்சுன்னா பெட்ரோலும் அதிகமாக தேவைப்படும். கண்டிப்பாக இது என்னது, நேர்மாறல் தான். ஓகேவா? ஓகே. இப்போ நான் பாருங்க, இது டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறேன். ஓகேவா? இது தொலைவு, இது லிட்டர் அப்படின்னு வச்சுக்கிறேன். 100 கிலோமீட்டர் தொலைவை 2 லிட்டர் போதும். ஓகேங்களா? அப்போ 250 கிலோமீட்டர் போகணும் அப்படின்னா எத்தனை லிட்டர் தேவை அப்படின்னு தெரியாது, எக்ஸு. இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்க, இந்த 0 இந்த 0 அடிச்சலாம். இது 2 5 அடிக்கலாமா? 2 5 இருக்கும், இதில் 5 இருக்கும். அடுத்து ஓ 2 இங்கே ஓ 2 கிராஸாக மட்டும் அடிக்கூடாதுன்னு சொன்னேன் நான். ஓகேவா? ஓ 2 ஓ 2. வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கிராஸாக நம்ம பெருக்கலாம். பாருங்க, 1 இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸு ஈக்குவல் டு இங்கே 1 இன்ட்டு 5 அளவு 5. அப்போ எத்தனை லிட்டர் தேவை? 5 லிட்டர் நம்மளுக்கு தேவை. கிளியராக புரிஞ்சுதா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. இதில் பாருங்க, ஒரு குளிர்பானம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் உள்ள ஒரு இயந்திரம் 600 பாட்டில்களை 5 மணி நேரத்தில் நிரப்புகிறது எனில் அவ்வியந்திரம் 3 மணி நேரத்தில் நிரப்பும் பாட்டில்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்றாங்க. ஓகே, 5 மணி நேரத்துக்கு 600 பாட்டில் நிரப்புச்சுன்னா 3 மணி நேரத்தில் எவ்வளோ பாட்டில் நிரப்பும் அப்படின்றாங்க. அப்போ என்ன, நேரம் குறையுது. நேரம் குறைஞ்சா நிரப்பக்கூடிய பாட்டிலோட எண்ணிக்கையும் என்னாகும், குறையும். கரெக்ட் தானே? அப்போ ரெண்டுமே குறைஞ்சாலும் அது நேர்மாறல் தானே, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நான். ஓகே தானே? ஓகே. அப்போ பாருங்க, இங்கே 600 பாட்டில் 5 மணி நேரம் ஆகுதுன்னா 3 மணி நேரத்தில் எத்தனை பாட்டில்னு தெரியாது, எக்ஸ். இப்போ இதை நம்ம அடிக்கலாம். பாருங்க, 5 600 அடிக்கலாமா? ஓ 5 5, இங்கே 12 5 60, இங்கே 0. வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ கிராஸாக பெருக்கிடலாம், சரிதானே? அப்போ 1 இன்ட்டு எக்ஸு எக்ஸ் தான். ஈக்குவல் டு 120 இன்ட்டு 3, இங்கே 3 தானே இருக்குது, எவ்வளவு? 360 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ 3 மணி நேரத்தில் எத்தனை பாட்டில் நிரப்புவோம்? 360 பாட்டில்களை இது நிரப்பும். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, 8 மீட்டர் நீளம் உள்ள கம்பத்தின் நிழலின் நீளம் 6 மீட்டர் எனில் 6 மீட்டர் அதே நேரத்தில் 30 மீட்டர் நிழல் ஏற்படுத்தும் மற்றொரு கம்பத்தின் நீளம் என்ன அப்படின்றாங்க. ஓகேவா? கவனிங்க, இது ஒரு போஸ்ட்னு வச்சுக்கிறோம், இது ஒரு கம்பவுண்ட் வச்சுக்கிறோம். இந்த போஸ்டோட நிழல் வந்து கீழே விழுகுமா? இப்படி விழுகுமா? இது வந்து 8 மீட்டராக இருந்துச்சுன்னா அதோட நிழல் எவ்வளவு? 6 மீட்டர் அப்படின்றாங்க. கரெக்டா? அப்படின்னா 30 மீட்டர் நிழல் வேணும்னா என்ன ஆகணும்? அந்த போஸ்டோட உயரமும் அதிகமாகணும். கரெக்ட் தானே? ஓகேவா? அப்போ இதோட நீளம், நிழலோட நீளம் அதிகமானா போஸ்டோட உயரமும் என்ன ஆகணும்? அதிகமாகணும். அப்போ ரெண்டுமே அதிகமாகுது. அப்போ கண்டிப்பாக இது என்னது? நேர்மாறல் தான். கரெக்ட் தானே? ஓகே, இப்போ பாருங்க, கம்பம் நிழல்னு போட்டேன். 8 மீட்டர் கம்பம் எவ்வளவு? 6 மீட்டர் நிழல். அதே மாதிரி 30 மீட்டர் நிழல் வேணும்னா எத்தனை லிட்டர் கம்பம் தெரியாது, எக்ஸு. இப்போ நம்ம அடிச்சுக்கலாம். 6 30 அடிக்கலாமா? ஓர் 6 6 5 6 30. வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? கிராஸாக நம்ம பெருக்கிறலாம். அப்போ பாருங்க, எக்ஸு இங்கே 1, எக்ஸ் இன்ட்டு 1 அளவு எக்ஸ் தான் கிடைக்கும். ஈக்குவல் டு 8 இன்ட்டு 5 அளவு 40 அப்படின்னு நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ ஆன்சர் என்ன? 40. கிளியரா? ஓகே, ஸோ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இதில் பாருங்க, 60 வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க 7 நாட்கள் தேவைப்படுகிறது. 42 வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்ன்றாங்க. அதாவது கவனிங்க, வேலையாட்கள் அதிகமானா நாட்கள் குறையும், நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். அப்போ கண்டிப்பாக அது என்னது? எதிர்மாறல். கரெக்ட் தானே? ஓகேவா? அப்போ 60 பேர் எத்தனை நாளில் முடிச்சிருவாங்க? 7 நாளாக முடிச்சா 42 பேர் ஆள் வந்து குறைஞ்சா என்னாகும்? நாட்கள் அதிகமாகும். கண்டிப்பாக அது என்னது? எதிர்மாறல் தான். அப்போ ஆட்கள் இங்கே நாட்கள் நான் போட்டுக்கிறேன். ஸோ 60 ஆள் 7 நாளில் முடிச்சா 42 ஆள் எத்தனை நாள் தெரியாது, எக்ஸு. ஓகேண்ணே? ஓகே, இப்போ நல்லா கவனிங்க, எதிர்மாறல் அப்படின்னா நம்ம எப்படி அடிக்கணும்னா, நேர்மாறலுக்கு என்ன பண்ணணும்? நேராக அடித்தோம், கிராஸை வந்து நம்ம பெருக்கணும். கரெக்ட் தானே? இதுல எதிர்மாறல்ல கிராஸாக அடிக்கணும், நேராக பெருக்கணும். கிளியரா புரிஞ்சுதா? கிராஸ் அடிக்கணும்னா இது ரெண்டையும் தான் அடிக்கணும், இது ரெண்டையும் அடிக்கணும். கரெக்டா புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓகே, நேராக பெருக்கணும்னா இது ரெண்டை மட்டும் தான் பெருக்கணும், இது ரெண்டு மட்டும் தான் பெருக்கணும். இப்படி பெருக்கிற கூடாது, சரியா? இந்த மாதிரி மட்டும்தான் நம்ம பெருக்கணும். இதை நம்ம மைண்ட் வச்சுக்கணும். கிளியரா? இப்போ நம்ம கிராஸ் அடிக்கலாமா? ஸோ கிராஸ் ஆனால் பாருங்க, ஓர் 7 7, 6 7 42. வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ பெருக்கிறது இப்படி பெருக்கிறாதீங்க, இந்த மாதிரி மட்டும் பெருக்கிறங்க. இது இதையும் பெருக்குங்க, இது இதையும் பெருக்குங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, இது ரெண்டையும் பெருக்குனா என்னது? 6 இன்ட்டு எக்ஸ் அளவு 6x equal to இங்கே 1 இன்ட்டு 60 அளவு 60. அப்போ எக்ஸ் is equal to என்ன? 60 டிவைடட் பை 6. ஓகே, நான் 6 அந்த பக்கம் வச்சோம்ல. ஸோ அதை அடிச்சாலும் கிடைக்கும் 10 டேஸ் அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். So answer 10 days.
கிளியரா புரிஞ்சுதா? சரி, ஓகே, இந்த கொஸ்டின் பார்ப்போம். இதில் பாருங்க, ஒரு பெட்டி தக்காளியின் விலை ரூபாய் 200. வேந்தன் அவரிடம் உள்ள பணத்தில் 13 பெட்டிகள் வாங்கினார். ஒரு பெட்டியின் விலை ரூபாய் 260 என அதிகரித்தால் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கணக்குக்கு நிறைய பேர் குழம்புறாங்க, இது நேர்மாறலா எதிர்மாறலா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், அதுக்கப்புறம் இது நேர்மாறலா எதிர்மாறலா நம்ம பார்ப்போம். பாருங்களேன், ஒரு பெட்டியோட விலை வந்து 200 ரூபாய் வாங்குறாரு வேந்தன். ஸோ அந்த மாதிரி 13 பெட்டி வாங்குறாரு. ஓகேவா? அவர்கிட்ட ஏதோ ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட்டை வச்சு ஒரு பெட்டி 200 ரூபாய். ஏன்னா எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லலை. கிளியரா புரியுதுங்களா? எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு வேந்தன் எவ்வளோதான் இருக்குன்னு நான் சொல்லலை அவங்க கணக்கில். ஆனால் ஒரு பெட்டி 200 ரூபான்னு வாங்குறாரு, 13 பெட்டி வாங்குறாரு. ஓகே, ஆனால் வாங்கணும்னு சரி பணம் வச்சிருக்காரு. இப்போ கடைக்கு போறாரு. கடைக்கு போகவும் ஒரு பெட்டியோட ரேட்டு 260 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க கடைக்காரர். அப்போ என்ன பண்ணுவார் அவரு? இருக்கிற அமௌண்ட்டை வச்சு கம்மியான பெட்டி தான் வாங்க முடியும். கிளியரா புரிஞ்சது? ஏன்னா ஒரு ஒரு பெட்டியோட விலையும் அதிகமாயிருச்சு. ஏன்னா இவர்கிட்ட இருக்கிறதா கம்மியான அமௌண்ட்டு. சரி, இந்த அமௌண்ட்டை வச்சு 13 பெட்டி வாங்க முடியுமான்னு பார்த்தோன்னா முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பெட்டியோட விலையும் எனக்கு அதிகமாகுது. அப்போது அவரிடம் இருக்கிற பணத்தை வச்சு குறைவான பெட்டிகள் தான் வாங்க முடியும். ஓகே தானே? அப்போ நல்லா கவனிங்க, இந்த இடத்துல பெட்டியோட விலை அதிகமாச்சுன்னா அவர்கிட்ட இருக்க பணத்தை வச்சு குறைவான பெட்டிகள் தான் வாங்க முடியும். அப்போ என்ன ஆகுது? இது எதிர்மாறல். கீழே புரிஞ்சுதா? அப்போ எதிர்மாறல்னா கிராஸாக நம்ம அடிக்கணும். இதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அப்போ விலை பாருங்க, 200 ரூபா, 200 ரூபா 13 பெட்டி. அப்போ 260 ரூபானா எத்தனை பெட்டி தெரியாது, எக்ஸு. இப்போ எதிர்மாறலாம் என்ன நான் சொன்னேன், நான் கிராஸ் அடிங்கன்னு சொன்னேன். இது ரெண்டும் தான் அடிக்கணும். ஓகேவா? 1 13 13, 2 13 26, இங்கே 0க்கு 0. அடுத்து வேற எதாவது அடிக்க முடியுமா? முடியாது. ஓகேவா? ஓகே, அப்போ நேராக பெருக்கிறீங்க, இது ரெண்டு பெருக்குங்க, இது ரெண்டு பெருக்குங்க. ஓகேவா? இப்போ இது ரெண்டு பெருக்குனா எவ்வளவு? 20 எக்ஸு ஈக்குவல் டு இது ரெண்டு பெருக்குனா எவ்வளோ கிடைக்கும்? 200 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ எக்ஸ் is equal to 200 divided by 20. இப்போ நம்ம அடிக்கலாமா பாருங்க, 0 0 அடிச்சலாம். 1 2 10 2 20. அப்போ ஆன்சர் என்ன? 10 பெட்டிகள் தான் அவரால் வாங்க முடியும். கிளியரா புரிஞ்சுதா? ஓகேவா? சரி, ஓகே. இதை பாருங்க, ஒரு நீர்த்தேக்க தொட்டியை நிரப்புவதற்கு 6 குழாய்கள் 1 மணி 30 நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. ஒரு குழாயை அடைத்து விட்டால் அதே தொட்டியை நிரப்ப எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன அப்படின்றாங்க. சரியா? இது கண்டிப்பா இதை நான் அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இதை நேர்மாறலாம் எதிர்மாறலான்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதனுடைய நேர்மாறல், இது நேர்மாறல் தான் சார், இல்லை எதிர்மாறல் தான் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதனுடைய ஆன்சர் 1/4 1 4/5 வருதா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கீழே அது நேர்மாறலாம் எதிர்மாறலான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மற்ற பாடங்கள் நீங்கள் என்ன எப்படி படிப்பீங்கன்னு தெரியாது, மேக்ஸுக்கு நான் இருக்கேன். மற்ற பாடங்கள் நீங்கள் நல்லா படிங்க. கண்டிப்பாக நம்ம எந்த எக்ஸாம் வந்தாலும் கிளியர் பண்ணிடலாம். எல்லா எக்ஸாமுக்குமே தலையாய ஒரே ஒரு பாடம் என்னென்னா தலைமையில் இருக்க பாடம் மேக்ஸ் மட்டும்தான். இல்லை எல்லா எக்ஸாம்லையும் மேக்ஸ் இல்லாத எக்ஸாமே கிடையாது.
நீட் எக்ஸாம் தவிர. ஸோ அதனால் மேக்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணுங்கள், டெய்லி நோட்ஸ் எடுங்க. மற்ற பாடங்கள் ரொம்ப ரொம்ப எவ்வளோ தான் படிப்பீங்கன்னு தெரியாது, ஆனால் மேக்ஸுக்கு நான் இருக்கேன். மறுபடியும் மறுபடியும் அடிச்சு தான் சொல்கிறேன் நான். ஓகேவா? ரெகுலராக நோட்ஸ் எடுங்க. ஒவ்வொரு கிளாஸுமே நான் தனித்தனியாக நான் போட்டுட்டு இருக்கேன். எழுதி வச்சு அழகாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்து டெஸ்ட் அடிச்சு பாருங்கள். ஸோ மேக்ஸை வந்து எளிமையாக போடணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் இல்லாமல் எந்த ஒரு கணிதத்தையும் நீங்கள் எளிமையாக போட முடியாது. ஓகேவா? சரி, ஓகே. நாளை இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். Thank you so much.